அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் மாடி தோட்டத்தில் எப்படி பயிர்களுடைய பராமரிப்பு, அப்புறம் நோய் தாக்கத்திலேருந்து எப்படி மீட்டெடுக்கிறது. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பண்ணுவோம்னா, பயிர்கள் வந்து நிரந்தரமாக இருக்கும். நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரக்சரில் நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப திரும்ப விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அப்போ அதனால் நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் எல்லாம் இருக்கும் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி தகவலாக பதிவு பண்ணுறோம். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். என்ன காரணம் மெயினாக இப்போ போடுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆடி மாதம். நம்ம இந்த ஆடி மாதத்துல தான் பார்த்திங்கன்னா விதைகளெல்லாம் வந்து திரும்ப புதுசாக போடணும்னு நினைப்போம். அப்போது ஆடிப்பட்டத்தில் நம்ம விதைகளை தேர்வு செய்யும்போது ஏற்கனவே இருந்ததுக்கும் இப்போ நம்ம தேர்வு செய்யறதுக்கும் என்ன வித்தியாசங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் தொடர்ந்து மாடி தோட்டம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஏற்கனவே இருக்க செடிகள் இருக்கும்போது புதுசாக விதைக்கிறீங்களான்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் நம்ம ரெகுலராக பண்ணுவோம், அதனுடைய ஆயுள் காலம்லாம் என்னென்னு சொல்கிறேன். இயற்கை விவசாயமாக பண்ணுறதுக்கும் நார்மலாக பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் வருது, வேறுபாடு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஏன் எதுக்காக இது சொல்கிறேன்றது நான் இறுதியில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இயல்பாக வந்து வெண்டைக்காய் பண்ணுவோம். சரிங்களா? வெண்டைக்காய் வந்து ஒரு வெண்டைக்காய் செடி நீங்கள் விதை போட்டிங்க அப்படின்னா 45லேருந்து 60 காய் வரைக்கும் நம்மளால் உடைக்க முடியும். சரிங்களா? அந்த 45லேருந்து 60 காய் உடைப்பு வர்ற வரைக்கும் அந்த செடியில் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்திங்கன்னா பறிச்சுக்கிட்டே இருக்க முடியும். சரிங்களா? இது நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். கெமிக்கலில் நீங்கள் பண்ணிங்கன்னா 40 காய் தான் வரும். இயற்கையில் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்ததுக்கான முழு அந்த விதையினுடைய முழு வீரியத்தை நீங்கள் வெளியில் கொண்டு வரணும்னா இயற்கை விவசாயத்தில் பண்ணிங்கன்னா தான் பண்ண முடியும். சரிங்களா? சராசரியாகவே என்ன பண்ணும், 45லேருந்து 60 காய் வரைக்கும் இயற்கை விவசாயத்தில் நீங்கள் கொண்டு வர முடியும். சரிங்களா? இது நீங்கள் செய்து பாருங்கள். இது நீங்கள் கெமிக்கலில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 40 காய் வரைக்கும் தான் வரும். அது நீங்கள் தொடர்ந்து உரம் போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். செடியினுடைய அந்த காயினுடைய இயல்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. சரிங்களா? இந்த வேரியேஷன் பாருங்கள். அப்புறம் கத்திரிக்காய் வந்து ஆல் சீசன் எல்லா நாள்லேயும் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஹைப்ரிட் கத்திரிக்காய் எல்லா நாள்லேயும் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இயற்கை விவசாயத்துக்கும் நீங்கள் நார்மலாக மாடி தோட்டத்தில் எத்தனை பேர் இப்போ இது வந்து பரிசோதனை பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஒரு கத்திரிக்காய் செடி 3 வருஷம் வரைக்கும் காய்க்கும். இயற்கை விவசாயத்தில் இங்கே தோட்டமே இருக்குது. விழுப்புரத்தில் நாங்கள் ஒரு தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதை சோதனையாலாம் பார்த்தோம். தயார் செய்து பார்க்கும்போது 3 ஆண்டுகள் வரைக்கும் கூட ஒரு கத்திரிக்காய் செடி நீங்கள் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அது காய்ப்புக்கு வர்றதுக்கு முழுமையாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, இது நீங்கள் என்ன நோட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் செடின்னும் சீசன் மாறும்போது நோய் தாக்கம் அதிகமாக இருக்கும். நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பருவகாலம் மாறும்போது நம்ம இந்த காய்கறி வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பருவகாலம் இல்லை, அந்த நேரத்தில் நம்ம பராமரிப்பு பண்ணி செடி எடுக்கும்போது நோய் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
சரிங்களா? இப்போ இயற்கை விவசாயத்தில் என்ன பண்ணுவோன்னா, சீசன் முடிஞ்ச உடனே செடியை அப்படியே பிடுங்காமல் விட்டுருவோம். கத்திரிக்காய் செடியெல்லாம் அந்த கத்திரி செடியை பிடுங்காமல் விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் என்ன பண்ணும், முழுக்க முழுக்க நோய் தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நோய் தாக்கத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு சும்மா ஒரு சாம்பல் மாதிரி ஏதோ ஒரு மேலே தூவி மட்டும் விட்டுட்டு பராமரிப்பு அதிகம் பண்ண மாட்டோம், விட்டுருவோம். செடிகளோட செடியாக அது இருந்துட்டு போகும். சீசனுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக புது இலைகள்லாம் கொட்டி, மழை பெஞ்ச உடனே புது இலைகள்லாம் வந்து கொட்டி துளுத்து திரும்ப பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பூ வைக்கும். ஆனால் ஈல்டோட வேரியேஷன் மாறும். காய்ப்பு திறன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறையும். ஏன்னா நம்ம முதல்ல பண்ணும்போது அது முழு வீரியத்தோடு இருந்துச்சு. போக போக என்னன்னா காய்ப்பு திறன் குறையும். ரெண்டாவது நம்ம நடுவில் பராமரிப்பு பண்ணாததுனால அந்த காய்ப்பு திறனோட வேரியேஷன் பார்த்திங்கன்னா வித்தியாசம் இருக்கும். முன்னாடி வந்து 5 கிலோ காய்ச்சதுன்னா இப்போ வந்து 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அப்போ இந்த வேரியேஷனை நம்ம சரி பண்ணணும். இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தில் அப்படி தான் பண்ணுவோம். செடி நல்லா இருக்குது, செடி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், விட்டுருவோம். அப்படியே விட்டுருவோம். நம்ம செடி நல்லா இருக்குது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அதை வந்து பராமரிப்பு பண்ணாம விட்டுருவோம். நோய் தாக்கம் ஏற்படலாம், பூச்சி ஏற்படலாம். ஏன்னா காய்க்கும் போது ஒரு செடிக்கு இருக்கிற முக்கியத்துவம் வந்து காய்ப்பு இல்லை, செடி பச்சையாக இருக்கணுமா, நம்ம அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை வெறுமனே ரெகுலராக கொடுத்து எல்லா செடியும் பராமரிக்கிறது போல் நம்ம பராமரிச்சுட்டே வந்தோம்னா, இதே ஈல்டு சீசன் இல்லாத போது இருக்கிற செடி சீசன் வந்தோடனே அதே ஈல்டு திரும்ப தரும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி பாருங்கள். அதே போல் பச்சை மிளகாவும் அப்படி தான். ஒரு வருஷம் வரைக்கும்லாம் பச்சை மிளகா செடி காய்ச்சிட்டு இருந்ததெல்லாம் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு மேலேயும் செடிகள்லாம் இருந்திருக்கு இங்கே. சரிங்களா? அதெல்லாம் வந்து பாருங்கள். தக்காளி வந்து பெரும்பாலும் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இலைகள் வந்து அழுகல் வந்துடும். சரிங்களா? மழை பட்ட உடனே என்ன ஆகும்னா, இந்த கிளைமேட் மாடரேட் கிளைமேட்டுன்னு சொல்லுவாங்க. வேறுபட்ட கால சூழ்நிலைகள் வரும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த செடி இலைகள்லாம் அழுகி போயிடும். அந்த இலைகள் அழுகிறதுனால என்ன ஆகும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த செடியை வந்து உங்களால் காப்பாற்ற முடியாது. நீங்கள் பராமரிப்பு பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவும் கூட ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த செடிகள்லாம் இருக்குது, காய்ச்சிட்ருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வேரியேஷன்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ புது விதைகளை நம்ம தேர்வு செய்யும். இந்த மாதங்களில் ஆடி மாதங்களில் தான் விதை வந்து எல்லா விதையுமே நீங்கள் ஆடி மாதத்தில் தேர்வு செய்யலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்பத்தினுடைய காலம் வந்து வெப்ப காலம் முடிந்து, அந்த வெப்ப காலம் முடிந்ததுக்கு பிறகு ஆரம்பிக்கிற காலம் இது. அதாவது வெப்ப காலம் முழுமையாக முடிஞ்சு சூரியனோட தாக்கத்தில் பூமி இருந்ததுக்கான காலம் முடிஞ்சு, அந்த காலம் அந்த எல்லையினுடைய கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வந்து இனிமேல் மழைக்காலம், பூமி வந்து நேரடியாக சூரியனோட உஷ்ணத்தை வாங்காது அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த 6 மாதம் முழுக்க இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த காலத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, விதையை வந்து ஊன ஆரம்பிப்பாங்க. விதைக்கிறதுக்கான காரணமும் அதுதான். சரிங்களா? நீங்கள் விதையை தேர்வு செய்து நடவு செய்கிறீங்க இல்லைங்களா? அப்போ நடவு செய்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இப்போ ஒரு தொட்டி எடுத்துக்கோங்களேன். இப்போ 4 தொட்டியில் நீங்கள் என்ன பண்ணும்போது ஒரு தொட்டியில் கத்திரிக்காய் வைக்க போகிறீங்க, ஒரு தொட்டியில் வெண்டைக்காய் வைக்க போகிறீங்க, ஒரு தொட்டியில் பச்சை மிளகா வச்சுருக்க போகிறீங்க, வைக்க போகிறீங்க, நடவு செய்ய போகிறீங்கன்னா அந்த மண் வந்து ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு ஏற்கனவே இருந்த மண்ணாக அதில் வந்து என்ன செடி இருந்துச்சு, அந்த செடி இருக்கும்போது அதில் நோய் தாக்கம் இருந்துச்சா இல்லையா, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி இந்த புதுசாக நீங்கள் நடவு செய்யும்போது தயார் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அந்த நோய் தாக்கத்துக்கான காரணம் வந்து குறையும். இயற்கையாகவே நம்ம பயிர் செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரே பயிரை வந்து ஒரு மண்ணில் தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அந்த நோயினுடைய தன்மை வந்து மண்ணில் இருக்கும், அது வந்து தொடர்ந்து இந்த பயிரை தாக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ அது இதில் நம்ம என்ன வேரியேஷன் பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம், இது மாடி தோட்டன்றதுனால அந்த மண்ணை வந்து எடுத்து நோய் கண்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த மண்ணை என்ன பண்ணலாம், அந்த செடியை வேரோடு எடுத்துட்டு அந்த மண்ணை எந்தெந்த செடியெல்லாம் எந்தெந்த தொட்டிலெல்லாம் வந்து செடியில் வந்து நோய் வந்துச்சு, நோய் வந்து வீணாக போன செடிகள் என்னென்ன இருக்குது, அந்த தொட்டியில் இருக்க மண்ணை மொத்தமாக எடுத்து இந்த வெயில் நாளில் என்ன பண்ணலாம், அதை கொட்டி ஃபுல்லாக காய வச்சிடலாம் மண்ணை. சரிங்களா? இதுக்காக நீங்கள் புது மண் தான் தேடணும், புது மண் தான் எடுத்துகிட்டு வரணுன்ற அவசியம்லாம் இல்லை. அந்த மண்ணை என்ன பண்ணுங்கள், எல்லா மண்ணையும் ஒன்றா கொட்டி வெயில் நாளில் காய வச்சு ஒரு காய்ச்சல் மாதிரி போட்டு மண்ணை கட்டியெல்லாம் உடச்சி விட்டுடணும். உடச்சி விட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் கலந்து கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கு, சரிங்களா, உங்களுக்கு எந்த அளவு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 10 கிலோ மண் இருக்குது அப்படின்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு என்ன பண்ணுங்கள், மண்ணில் ஃபுல்லாக கலந்துருங்க. சரிங்களா? மண்ணில் ஃபுல்லாக கலந்து அந்த மண்ணை என்ன பண்ணுங்க, திரும்ப பயன்படுத்துங்க. மண்ணை பொறுத்த வரைக்கும் நோய்ங்கிறது தேவை ஏற்பட்டால் தான் இருக்கும். செடி இல்லாத மண்ணில் நோய் இருக்காது. நம்ம இந்த முக்கியத்துவத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மண்ணில் செடி இருக்கிறதுனால தான் அங்கே நோய் வருது. அதை சாப்பிட்ணுன்றதுக்காக தான் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்கம்லாம் வருது. அது வந்து நம்ம கவனித்து அந்த மண்ணை என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னும்போது அந்த திரும்ப அதில் நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? இது வந்து நம்ம இதை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? அப்போ மண் நம்ம தயார் செய்யும்போது புதுசாக விதைக்கும் போதே என்ன பண்ணணும், அந்த மண் அந்த தொட்டியில் இருந்த மண் மாடி தோட்டமாக இருந்துச்சுன்னா ஏற்கனவே அந்த இடத்துல என்ன செடி இருந்துச்சுன்னு நோட் பண்ணுங்கள். அந்த செடி வந்து முழுமையாக காய்ப்பு திறன் வந்து முழுமையாக அறுவடை முடிஞ்சு நம்ம எடுத்தோமா இல்லை ஏதாவது நோய் தாக்கம் வந்து எடுத்தோமான்றதை நோட் பண்ணுங்கள். நோய் தாக்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த மண்ணை நம்ம சொன்ன மாதிரி எடுத்து எல்லா மண்ணையும் ஒன்றா கொட்டி ஒரு வெயிலில் போட்டு காய்ச்சல் வச்சு மண்ணெல்லாம் கொஞ்சம் பொடியாக்கிடுங்க. காய்ச்சல் வச்சு திரும்ப அதே மண்ணையே பயன்படுத்தும் போது கொஞ்சமாக ஒரு நான் ரேஷியோ சொல்லியிருக்கேன், அந்தளவுக்கு நம்ம வேப்பம் புண்ணாக்கு வந்து பொடியாக வாங்கி இதில் கலவையாக கலந்து அதற்கு பிறகு அதை நீங்கள் பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த பராமரிப்பு முறை வந்து 2 வருடத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செய்யலாம். இயற்கையாக நீங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கீங்கன்னா தொடர்ந்து காய் நீங்கள் பாட்டுக்கு விதைச்சிக்கிட்டே இருக்கீங்க, அது பாட்டுக்கு வருது அப்படின்னு இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி மாற்று பயிர்கள் செய்தாலும் சரி செய்யலனாலும் சரி 2 வருடத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு நிறையா வச்சுருப்பாங்க, மொத்தமாக எடுத்து மாற்றுறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தடவை இந்த செடி, ஒரு தடவை இந்த தொட்டின்னு சொல்லிட்டு ஒரு 5 5 தொட்டியான கூட எடுத்து கூட இந்த மண்ணெல்லாம் காய வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி பராமரிப்பு பண்ணலாம் பண்ணி திரும்ப நீங்கள் விதைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வரும். சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு நோய் தாக்கம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதாவது நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் எதுவும் இல்லை, உரங்கள்லாம் எதுவும் பயன்படுத்தலான்னும் போது பூச்சி மருந்துகளுடைய தேவை வந்து இந்த பூச்சி விரட்டியினுடைய தேவை வந்து இயற்கையாக உற்பத்தி பண்ணி முதல்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கான குறிப்புகள்லாம் நம்ம ஏற்கனவே பதிவில் போட்டிருப்போம். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏற்கனவே உற்பத்தி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் விவசாயமே பண்ண ஆரம்பிக்கணும். மாடி தோட்டத்தில் செடிகளே வைக்க ஆரம்பிக்கணும். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வச்சிட்டதுக்கப்புறம் தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம இயற்கையை பொறுத்த வரைக்கும், நம்ம ரசாயனம் பயன்படுத்தலான்றதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பூச்சி விரட்டிகள்லாம் கையில் வச்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம மண்ணில் வந்து இப்போ அந்த செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான வளம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு தேவையில்லை. சரிங்களா? ஆனால் நம்ம இந்த மாறி மாறி பயிர்கள் வைக்கிறோம், வீட்டு சூழல் இந்த கிளைமேட்லாம் மாறும், பருவகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட செடியெல்லாம் நல்லா இருக்குன்னா நம்ம பராமரிச்சுக்கிட்டே வருவோம். அப்போ என்ன பண்ணால் அதில் வந்து பூச்சி வந்து நோய் தாக்கம் உட்காரும், பூச்சி தாக்கம் வரதான் செய்யும். அதை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மருந்துகளை வந்து ரெகுலர் பேசிஸில் தெளிக்கணும். சரிங்களா? இப்போ பூச்சி விரட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம மாடி தோட்டத்தில் எடுத்து நீங்கள் தெளிக்கும்போது ரெகுலர் ஸ்ப்ரே கொடுங்க. ரெகுலர் ஸ்ப்ரே கொடுத்தீங்கனாலே பாதிக்கு மேலே நோய் தாக்கம் பூச்சி தாக்கம் குறைஞ்சிரும். நம்ம பண்ணுற விஷயம் என்னென்னா, நோய் வந்ததுக்கு பிறகு பூச்சி வந்ததுக்கு பிறகு அடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். அந்த பூச்சி வந்ததுக்கு பிறகு அடிக்கலான்ற மைண்ட் செட்டு தான் பூச்சி வர்றதுக்கான காரணமே. சரிங்களா? அதுக்கான வாய்ப்பை நாம் வந்து கொடுக்கவே கூடாது. ரெகுலர் பேசிஸில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து இந்த மருந்து தெளிக்கிறத வந்து பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் மருந்து ரெகுலர் பேசிஸில் தெளிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நோய் தாக்கம் என்ன பண்ணும், குறைஞ்சிரும். அதே போல் ஒரு மருந்து கையில் வச்சுக்காதீங்க. பூச்சி விரட்டியில் வந்து பச்சை மிளகா கரைசல் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா பச்சை மிளகா கரைசல் கூடவே என்ன பண்ணுங்கள், வேப்ப எண்ணெயை வந்து தனியாக, சரிங்களா, 2 மருந்து 3 மருந்து மாற்றி மாற்றி அடிக்கிற மாதிரி பாருங்கள். குறைந்தது ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த ரெகுலர் ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரெகுலர் ஸ்ப்ரே கொடுத்தீங்கனாலே நோய் தாக்கம் வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். சரிங்களா? சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்ட்ரோலுக்கு வந்துடும். கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா எங்கேயாவது ஒரு பூச்சி தான் இருக்குமே தவிர பயிர் அந்தளவுக்கு பாதிக்காது. நம்மளுக்கு கிடைக்கிறதும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நேச்சுரலாக எல்லாமே வந்து காய்கறிகளோட ஈல்டெல்லாம் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நீங்கள் பராமரிப்பு பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு தகவல் சொல்லுங்கள். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு செடி நீங்கள் வச்ச உடனே நோய் வரும். ஏன் இந்த பதிவினுடைய முக்கியத்துவமே பார்த்திங்கன்னா, செடி வச்ச உடனே நோய் வரும்.
இல்லை நான் செடி வைக்கிறேன், தொடர்ந்து நோய் வந்துகிட்டே இருக்குது, பூச்சி வந்துகிட்டே இருக்குன்னும் போது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மண், அந்த செடி அந்த இடத்துல இருக்கிறது, அதுக்கான வாய்ப்பு வந்து அது ஏற்படுத்தி ஏற்கனவே கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அந்த இடத்துல அந்த பயிர்களுக்கு பூச்சி வந்துகிட்டே இருந்திருக்கும். அது நம்ம தெரியாமல் என்ன பண்ணுவோம், திரும்ப திரும்ப அதே தவறை திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதை நீங்கள் மாற்றி இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசத்தை பார்க்கலாம். சரிங்களா? வித்தியாசத்தை பார்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துட்டு குழுவில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.